ஹே ஹலோ பியூட்டிஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Knockout ep-six. இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலாம் யாரெல்லாம் பார்க்கலையோ அவங்களாம் போய் பார்த்துட்டு வந்துடுறேங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்பான்சர் கிடைச்ச சந்தோஷத்தில் எல்லாருமே ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து கிண்ணை கூப்பிட்டு நம்ம அங்கிள் வந்து thanks சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ நல்ல ஸ்பான்சர் கிடைக்கும் அப்படின்ட்டு அப்படின்னு எல்லாருமே மாற்றி மாற்றி கிண்ணை புகழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. எயிட்டும் என்ன சொல்கிறான்னா, நானும் வந்து பெரிய பாக்ஸிங் இதில் ஃபைட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கான். அங்கிள் வந்து தன்னை கூப்பிட்டு, நம்மளோட கின் வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு ஈவெண்ட் நடத்த போகிறான், அதனால் நீ அவன் கூடவே அவனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே திருப்பி ரெண்டாவது ரவுண்டு எல்லோரும் சேர்ஸ் பண்ணி குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம தன்னுக்கு இன்னும் வழக்கமாக நின்று பேசுகிற இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கின்னுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. நான் ஒரு பாக்ஸிங் மேட்ச் கூட ஃபுல்லாக டிவியில் பார்த்தது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ தான் கிராஜுவேட் ஆகியிருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியலன்னு சொல்லி பேசிகிட்டே இருக்கான். அதுக்கு தன் வந்து நீ ஒன்றும் குழம்பாத, நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு நான் சப்போர்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான். அப்புறம் மெதுவாக நம்ம கின் கிட்ட நடந்து வந்து ஒரு பெண்டன்ட் இருக்கிற செயினை வந்து காமிக்கிறான். அதில் வந்து ஓகே அப்படின்னு போட்டிருக்கு. நம்ம கின் வந்து எப்போவுமே ஓகேன்னு சொல்லி கையை மட்டும் தானே காமிப்பான். அதை ஞாபகம் வச்சு செஞ்சான்னு நினைக்கிறேன் தன்னு. அதை பார்த்ததும் கின்னுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. சரி போட்டுவிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நம்ம தன்னும் கின்னுக்கும் வந்து போட்டு விடுறான். நம்ம தன் வந்து பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆமாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, thanks அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் திருப்பியும் அதே மாதிரி இன்னொரு செயின் எடுக்கிறான். அதுலேயும் அதே மாதிரி ஓகேன்னு போட்டிருக்கு. இது வந்து அவனுக்காக வாங்கிட்டான் போல இருக்குது, கப்புள் செயின் மாதிரி. தன் வந்து கின்கிட்ட எனக்கு இதை போட்டு விடுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். கின்னும் அதை வாங்கி தன்னுக்கு மாட்டி விடுறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிட்ட கிட்ட வச்சு பார்த்துக்கிறாங்க அவங்களோட செயினை. அடுத்த நாள் காலையில் நம்ம கின்னும் தன்னும் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பாக்ஸஸ் தேவை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அங்கிள் வந்து பார்த்து பத்திரமா போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. பாக்ஸஸை செலக்ட் பண்ணுறதுக்காக கின்னும் தன்னும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தன் வந்து ஒரு இடத்தையே பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்போ வந்து நம்ம கின் வந்து என்ன கேட்குறான்னா, அங்கிள் வந்து உங்களுக்கு ஞாபகம் வர்றாங்களா, அவங்க தான் உன்னோட ஃபஸ்ட்டு கோச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு வந்து இல்லை, என்னோடய டேட் தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு கோச் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம்லேருந்து ரெண்டு பேரும் வெளியே வந்து பேசுகிறாங்க. நம்ம தன் வந்து அவனோட ஃபேமிலி பேக்ரவுண்டை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறான். அவங்க அப்பா தான் இவனுக்கு பாக்ஸிங் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் வந்து திடீர்னு அவங்க அப்பா அவனையும் அவங்க அம்மாவையும் விட்டுட்டு கிளம்பிட்டாங்க போல இருக்குது. இப்படி சோகமாக தன் சொல்லிகிட்டு இருக்கும்போது கின் வந்து பக்கத்தில் வந்து அவனோட கன்னத்தை பிடிச்சி என்ன சொல்கிறான்னா, நீ ரொம்ப நேர்மையான பாக்ஸர், அது மட்டும் இல்லாமல் உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். நான் ரொம்ப நாளாகவே பாக்ஸிங் பண்ணுறதை விட்டுட்டேன், ஆனால் நீ வந்து திருப்பி எனக்கு அந்த சான்ஸை வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்க, அதுக்காக ரொம்ப thanks அப்படின்னு தன் சொல்கிறான் கின்கிட்ட. நம்ம கின்னும் தன்னை ஹக் பண்ணி பாக்ஸிங் பண்ண வந்ததுக்காக தேங்க்ஸ்ன்னு சொல்லிக்கிறான். நம்ம எயிட்டு வின்னு வானு அப்புறம் மே எல்லாருமே வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க பாக்ஸஸ் கிடச்சாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனாக உட்காந்துட்ருக்காங்க. நம்ம கின்னும் தன்னும் கார்லேருந்து இறங்கி சோகமாக வராங்க. எல்லாரும் அவங்க சோகமாக வரதை பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திடீர்னு வந்து கின் சிரிச்சுக்கிட்டே நம்மளுக்கு பாக்ஸஸ் வந்து கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். எல்லாருமே அங்கே ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க.
அப்போ மே வந்து என்ன சொல்கிறான்னா, இனிமேல் நீ ப்ரொமோட்டர் கின் அப்படி தானே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பி ஆயிடுறான். அதை கேட்டுட்டு வந்து நம்ம வானா என்ன சொல்கிறான்னா, முதல்ல எல்லாம் நடந்து முடியட்டும், அதுக்கப்புறம் இதை பற்றி பேசிக்கலாம், அதுக்குள்ளே இந்த டைட்டில்லாம் கொடுக்குறீங்கன்னு சொல்கிறா. இதை கேட்டு எயிட்டும் ஆமாம் முதல்ல எல்லாம் நடந்து முடியல, அதுக்குள்ளே ப்ரொமோட்டர்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறான். மே வந்து இதுக்கு என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கெல்லாம் வந்து பொறாமை, அதனால தான் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிடுறான். அங்கிள் வந்து நம்ம கிண்ணையும் தன்னையும் ரொம்பவே புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. நல்ல வேலை பார்த்துருக்கீங்க, அமேசிங்கான ஜாப் இது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட நம்ம வின்னுக்கு ரொம்பவே டல்லாகிடுறான். எயிட் வந்து இதை நோட் பண்ணிடுறான். மெய்யை கூப்பிட்டு டிஷ் வாஷ் பண்ணுறதுக்காக போ அப்படின்னு சொல்லி கிளப்பிடுறான் அவனை. இதில் கோவம் தாங்காமல் வந்து பஞ்ச் பேக்கில் பஞ்ச் பண்ணிகிட்ருக்கான் நம்ம வின்னு. அந்த பக்கம் நம்ம எயிட் வரான். எயிட் வந்து அதை பிடிக்கிறான். நம்ம வின் வந்து அவனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக பாக்ஸிங் பண்ணிவிட்டு டயர்டாகி நிற்கிறான். அப்போ எயிட் வந்து என்னாச்சு, என்ன பிரச்சனை உனக்குன்னு கேட்குறான். அப்போ வின் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான், நான் தான் இந்த பாக்ஸிங் கேம்போட கோச்சோட சன்னு, ஆனால் எல்லாமே கின் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்றான். அப்போ வந்து நம்ம எயிட் என்ன சொல்கிறான்னா, எல்லாருக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும், அதேமாதிரி கின்னுக்கு அந்த மாதிரி ஒரு டேலண்ட் இருக்குது, நீ ஏன் இதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறான். நம்ம வின் வந்து என்கிட்ட என்ன டேலண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு நம்ம எயிட் வந்து மெதுவாக கிஸ் பண்ணலான்னு கிட்ட வரான். அப்போ டக்குன்னு நம்ம அங்கிள் வந்துடுறாங்க. வந்ததும் டக்குன்னு இவன் உதச்சிட்றான் எயிட்டை. எயிட்டால் வலி தாங்க முடியல. அங்கிள் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இந்த நைட்டில் நீங்கள் இங்கே ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் தூங்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. சப்போஸ் நீங்கள் தூங்கலை அப்படின்னா நீங்கள் போய் கின்க்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. வின் வந்து ஓகேவா இருக்கியா நீ, உனக்கு வலிக்குதான்னு கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். உண்மையாகவே நான் வேணும்னு பண்ணல, சாரி அப்படின்னு சொல்கிறான். இல்லை நீ ஏன் வேணும்னு பண்ண போகிற, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு எயிட் சொல்கிறான். இப்படியே பேசிக்கிட்டு ஒரு வழியாக ரெண்டு பேரும் வெயிட் மிஷினை வந்து சரி பண்ணி முடிக்கிறாங்க. நம்ம எயிட் எழுந்துச்சி அதில் வெயிட் செக் பண்ணலாம் அப்படின்ட்டு நிற்கிறான். அந்த வெயிட் மிஷின் வந்து ஒழுங்காக வந்து வெயிட் காட்டுது. உடனே வந்து பார்த்தியா நீ சூப்பரான ஆள், நான் தான் சொன்னல அப்படின்னு எயிட் சொல்கிறான். அதுக்கு வின் என்ன கேட்குறான்னா, இதை நான் சரி பண்ணங்கிறதுக்காக நீ என்ன சூப்பர்னு சொல்கிறியான்னு கேட்குறான். அதுக்கு எயிட் வந்து அது மட்டும் கிடையாது, நீ நல்லா ட்ரேடிங் பண்ணுவ, இங்கே இருக்கிற எல்லாருமே நல்லா பார்த்துப்ப அப்படின்னு சொல்கிறான். ஆனால் என்ன சொன்னாலுமே வின் வந்து ரொம்ப டல்லாகவே தான் இருக்கான். நம்ம எயிட் இதை பார்த்துட்டு நைஸாக வந்து வின் கிட்ட வந்து உட்காந்து அப்படியே கிட்ட போகிறான். கிட்ட போய் என்ன சொல்கிறான்னா, உன்னோட மூடை வந்து கரெக்ட் ஆகிறதுக்கு நான் ஏதாவது பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆனால் இந்த ரெண்டு பசங்களுக்கு மட்டும் எப்படி தான் இவ்வளோ ரணகலம் இருந்தாலும் இந்த கிளுகிளுப்பு கேட்குதுன்னே புரிய மாட்டேங்குது. நம்ம வின் என்ன மூட் அப்செட்டில் இருந்தாலும் நம்ம எயிட்டு வந்து சரி பண்ணுறதே வேலையை வச்சிட்ருக்கான் போல இருக்குது. எயிட் வந்து மெதுவாக வின்னை வந்து கீழே தள்ளிட்டு வா உன்னோட ரூமுக்கு போய் இதை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு வின் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி ரூமில் வந்து மேய் இருக்கான் அப்படின்னு சொல்கிறான். அப்போ வா நம்ம ஆஃபீஸ் ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நுழைஞ்சு நான் அவங்களோட வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் எல்லோரும் ஃபோட்டோ ஷூட்டுக்காக வெளியே வந்திருக்காங்க. அங்கே மாற்றி மாற்றி எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம கின் தான் அவங்களெல்லாம் கரெக்டாக போஸ் கொடுக்க சொல்லிகிட்டு இருக்கான். அடுத்ததாக நம்ம எயிட்டை வந்து போக சொல்கிறாங்க. எயிட்டும் போய் நிற்கிறான். எயிட்டுக்கு வந்து சரியாக போஸ் கொடுக்க வரல.
உடனே வின் அவன்கிட்ட போய் இன்றைக்கி நீ ஒழுங்காக போஸ்ட் கொடுத்தீங்கன்னா நான் வந்து உனக்கு ரிவார்ட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அதுக்கப்புறம்லேருந்து எயிட்டும் வந்து கரெக்டாக போஸ்ட் கொடுக்குறான். இவளோட பேர் வந்து மங்கு. நான் தான் தெரியாமல் வானா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்திருக்கேன், சாரி. இவ வந்து ஃபோட்டோ ஷூட் முடிஞ்சு வந்து உக்காந்துருக்கா. அப்போ மை வந்து அவனோட ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறான். இங்கே பாரு எப்படி இருக்க, இதில் காமெடியாக இருக்குது, இதில் நல்லா இருக்குன்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கான். அப்போ அவளுக்கு மெல்லமாக குளிர ஆரம்பிக்குது. குளிருதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே நம்ம கிளவோ வந்து அவளுக்கு ஜாக்கெட் போற்றி விட்டுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நிற்கிறா. கிளவோ ஜாக்கெட் போற்றி விட்டதும் நம்ம பங்குக்கு வந்து பட்டர்ஃப்ளை மூமெண்ட் வந்துச்சு போல இருக்கு. லைட்டாக வெக்கப்படுறா. கிளவோ வந்து என்ன சொல்கிறான்னா, இங்கே பிளாங்கெட்லாம் இல்லை, அதனால தான் நான் இதை கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறா. நம்ம பங்கும் அவளுக்கு வந்து thanks சொல்கிறா. அவளும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி எடுத்த ஃபோட்டோவெல்லாம் நான் பார்க்குறேன்னு சொல்லி கேட்குறா. நம்ம மையம் ஃபோட்டோஸ் எல்லாம் காமிக்கிறான். வாவ் சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி அவளும் சொல்கிறா. சரி எனக்கு இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, நான் உன்னை சேர் பண்ணுறதுக்காக அப்புறமா ரிங்கு கிட்ட வரேன் அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்டதும் அவளுக்கு வெக்கம் தாங்கலை. மை வந்து என்ன சொல்கிறான்னா, கானா வந்து இன்றைக்கி ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே வந்து வின் பண்ண போகிறா, ஏன்னா அவளுக்கு பிடிச்ச ஒருத்தங்க இங்கே இருக்காங்கன்னு சொல்லிடுறான் மையே. இதை கேட்டதும் நம்ம கிளவும் என்ன யாதுன்னு விசாரிக்கிறா. அது ஒன்றும் இல்லை, எனக்கு உங்களோட ஆர்டிக்கல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறா. சரி என்னை வந்து அப்போ ஃபாலோ பண்ணிக்கோங்க, எனக்கு லைக் ஷேர் கமெண்ட்லாம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறா. இங்கே நம்ம வின் தான் எயிட்டை வந்து இப்படி போஸ்ட் கொடு அப்படி போஸ்ட் கொடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ தான் நம்ம கிளவும் இங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கிறா. நம்ம வின் வந்து எயிட்டுக்கு ஒவ்வொரு போஸாக சொல்லி கொடுத்துட்ருக்கும்போது கின் அதை நோட் பண்ணுறான். நோட் பண்ணிவிட்டு நம்ம தன்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பாரு இந்த மாதிரி ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நம்ம தன்னும் அவங்க ரெண்டு பேரையும் கவனிக்கிறான். எயிட்டோட போர்ஷன்லாம் முடிஞ்சதும் வின் அங்கேருந்து அவனை கூட்டிகிட்டு போயிடுறான். கின் வந்து தன்கிட்ட என்ன சொல்கிறான்னா, அடுத்ததாக நீ தான் போஸ்ட் கொடுக்கணும், போய் நல்லபடியாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். நம்ம தன் அங்கே சூப்பராக போஸ்ட் கொடுக்கறதுனால இங்கே கின் ரொம்பவே ஹாப்பி ஆயிடுறான். ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இருக்கவே அவங்க சிஸ்டர் என்ன கேட்குறாங்கன்னா, என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கின் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஜஸ்ட்டு ஃபோட்டோவை பார்த்து சிரித்தேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான். ரெண்டு பேரும் அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம யுட்டு வந்து நம்ம கின் கிட்ட நிற்கிறான். இதை பார்த்து தான் நம்ம தன்னுக்கு ரொம்பவே கடுப்பாயிடுச்சு. அவ்வளோ நேரம் நல்லா போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தவன் அப்புறம் முறைக்க ஆரம்பிச்சிடுறான். கின் வந்து நீங்களும் போய் தன் கூட ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிடுறான். யூட்டு வந்து தன்கிட்ட போய் நம்ம திருப்பியும் மீட் பண்ணிட்டோம் தன் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வா ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்னு போஸ்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேரும். கிளவோ வந்து கின் கிட்ட வின் பண்ணுறவங்களுக்கு ப்ரைஸ் அதிகமாக கிடைக்கும் போல இருக்குன்னு சொல்கிறா. கின் வந்து அதுக்கெல்லாம் தேவையே இல்லை, நான் ஆல்ரெடி வந்து வின்னரை வந்து செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து மேலோட்டமாக சொல்கிறான். அதாவது அவங்க லவ் பண்ணுறதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கின் வந்து கிளவோ கிட்ட என்ன சொல்கிறான்னா, நான் வேணா உனக்கு ஹெல்ப்புக்கு காணாவை கூப்பிடவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதாவது ரெண்டு பேரையும் கோத்து விடவா அப்படின்னு குத்து மதிப்பாக கேட்குறான்.
இப்படி ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்கும்போது அங்கே இருக்கிற ஃபோட்டோகிராஃபர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு பேரும் ஃபயராக இருக்கிற மாதிரி போஸ் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி போஸ் கொடுக்குறாங்க. ஆனாலும் எதுவுமே சரியாக வர மாதிரி தெரியல. ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்த மாதிரி போஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உடனே கின் ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு ரெண்டு பேர்கிட்டையும் பேசுகிறதுக்காக வரான். ரெண்டு பேரும் திரும்பி நின்று ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து நல்லா ஃபயர் ஆகிற மாதிரி போஸ் கொடுங்க அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அதுக்கேற்ற மாதிரி போஸ் கொடுக்குறாங்க. இப்போ வந்து ஓகே ஆகிடுது. மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறாங்க. யார் யாரெல்லாம் யார் கூட சண்டை போட போகிறாங்க அப்படின்னு அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கேர்ள்ஸ் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அப்புறம் நம்ம எயிட்டும் இன்னொருத்தனும், அப்புறம் நம்ம தன்னும் யூட்டும் வந்து ஃபைட் பண்ண போகிறாங்க. இதில் நம்ம கேர்ள்ஸ் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு வந்து சண்டை போட போகிறாங்க. ரெண்டாவதாக வந்து யார் சண்டை போட போகிறாங்கன்னா நம்ம எயிட்டும் இன்னொரு பையனும், மூணாவதாக தான் நம்மளோட யுட்டும் தன்னும் வந்து ஃபைட் பண்ணிக்க போகிறாங்க. ஸ்டேஜுக்கு கீழே நம்ம கின் ரொம்பவே டென்ஷனாக வந்து உட்காந்துட்ருக்கான். அப்போ வந்து மூவிஷ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, டென்ஷன் ஆகாத, எல்லாமே நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கின்னும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி thanks சொல்கிறான். ஸ்டேஜுக்கு மேலேருந்து தன் வந்து ஓகேவான்னு சொல்லி நம்ம கின்னோட ஸ்டைலில் கையை காட்டுறான். நம்ம கின்னும் நான் ஓகே தான் அப்படின்னு அவனும் கை காட்டுறான். இதெல்லாம் பக்கத்துலேருந்து பக்கம்னு வந்து கொஞ்சம் முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஹோஸ்ட் பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எங்கள் சேலுக்காக பேகு, டிஷர்ட்டு, மக்கெல்லாம் வச்சுருக்கோம், வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கின்னோட ஐடியா போல் இருக்குது. இது கீழேருந்து அங்கிள் பீச் வந்து கேட்குறாங்க. அவங்க வின்னை கூப்பிட்டு இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வின் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கின் தான் இதெல்லாம் ரெடி பண்ணா, இதெல்லாம் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பாக்ஸஸ் எல்லாத்தையுமே வந்து ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்க சொல்கிறாங்க. இவங்களும் சரின்ட்டு நிற்கிறாங்க. எல்லாருமே சேராக பண்ணுறாங்க. சோஷியல் மீடியாவில் வந்து இந்த பாக்ஸிங் மேட்சை பற்றி தான் பரபரப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் கின் வந்து எத்தனை டிக்கெட் சேல் ஆகிருக்குன்னு பார்க்குறான். ஆனால் ஆயிரம் டிக்கெட்டில் வந்து நூற்றம்பது டிக்கெட் கூட விற்கலை. உடனே எல்லாருமே திருப்பி சோகமாகிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத அடுத்த பாட்டில் பார்க்கலாம். அடுத்த பாட் பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.